Maanasaloka.
வணக்கம், நமச்சிவாய. இன்றைக்கி ஒரு குட்டி கதை. ஒரு நாள் ஒரு விஞ்ஞானி ஒரு ஞானியை பார்க்க போகிறார். அங்கே பார்க்க போன இடத்துல அவர் ஞானி வந்துட்டு ரொம்ப அன்பாக அந்த விஞ்ஞானியை வாங்க சொல்லி உட்கார சொல்லிட்டு, சொல்லுங்க என்னன்னு. அவர் விஞ்ஞானி சொன்னார், உங்களை பார்க்க வந்தேன், கொஞ்ச நேரம் உங்களோட பேசிட்டு போகலான்னு வந்தேன். சரின்னு அவரும் சின்னதாக புன்னகையிட்டு அப்படி தலையாட்டின போது விஞ்ஞானி வந்துட்டு பேச தொடங்கினார். என்ன பேச தொடங்கினார்? மொதல் தன்னோட படிப்பை பற்றி சொன்னார். அதுக்கு பிறகு அவரோட ஆய்வை பற்றி சொன்னார். அதுக்கு பிறகு அவர் பெற்ற விருதுகளை பற்றி சொன்னார். அதுக்கு பிறகு அவரோட சாதனைகள் பற்றி சொன்னார். சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு, ரொம்ப நேரமாக பேசிக்கிட்டே இருக்கிறாரு. ஞானியோ அப்படியே அமைதியாக அதே மலர்ந்த முகத்தோடு கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. அதுக்கு பிறகு ஒரு சின்ன இடைவேளை வந்தம்போது தன்னோட சீடனை அழைத்து டீ எடுத்துகிட்டு வர சைகை காமிச்சார். அந்த பையனும் டீ எடுத்துகிட்டு வந்தோடனே அவர் என்ன பண்ணுறாரு, அவர் முன்னாடி விஞ்ஞானி முன்னாடி ஒரு கப்பும் தான் முன்னாடி ஒரு கப்பும் வச்சுட்டு டீ ஊற்ற தொடங்குறாரு. பொறுமையாக ஊற்றுறாரு, நல்லா கவனிக்கணும், பொறுமையாக ஊற்றுறாரு. பொறுமையாக அது ரொம்பிட்டு, இந்த ரொம்பின பிறகு அவர் நிறுத்தலை. என்ன பண்ணுறாருன்னா தொடர்ந்து ஊற்றுறாரு. தொடர்ந்து ஊற்றுனோன்னே என்ன ஆகுது, அந்த டீ வலிஞ்சு வெளியே போகுது. பொறுமையாக வெளியே போய்கிட்டே இருக்கு. விஞ்ஞானி அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. பார்த்துக்கிட்டே இருந்து என்ன சொல்கிறாரு, முத எதுவுமே சொல்லலை, பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. எப்படிடா இவங்கெல்லாம் ஞானியாச்சே, இவங்கக்கிட்ட எப்படி நம்ம பதில் சொல்கிறது யோசிக்கிறாரு. அதுக்கு மேலே அவரால் பொறுத்துக்க முடியல. என்ன நடக்குதுன்னா சொல்கிறாரு, ஐயா ரொம்பிடுச்சு, இதுக்கு மேலே வெளியே போய்கிட்டே இருக்கேன். அப்போ அவர் நிறுத்திட்டு அது கீழே வச்சுட்டு சொல்கிறாரு, ரொம்பிடுச்சு, அதனால வலிஞ்சு வெளியே போகுது. இதே மாதிரி தான் நீங்களும் இருக்கிறீங்க, உங்களுக்குள்ளார இவ்வளோ விஷயங்கள் இருக்கு, இதுக்கு நடுவில் நான் என்ன சொல்ல முடியும்? அது சொன்னாலும் உங்களுக்குள்ளார அது வந்து சேருமா? சேர முடியாது. ஒரு கோப்பை காலியாக இருந்தால் மட்டும்தான் அதில் ஏதேனும் ஒன்று போட்டு ரொப்ப முடியும். அது ஃபுல்லாக ரொம்பி போயிடுச்சுன்னா அதுக்கு மேலே எதுவும் பண்ண முடியாது.
அதனால் நீங்கள் பொறுமையாக உங்களுக்குள்ளார இருக்கிறதெல்லாம் வெளியேற்றிட்டு மறுபடியும் என்னை சந்திக்க வாங்க, அப்போது நம்ம பேசுவோம்னு சொல்லி ஞானி அவரை அனுப்பிடுறார். இது மூலமாக நம்ம கற்றுக்க வேண்டிய ரெண்டு மூணு விஷயம் இருக்குது. மொத அந்த ஞானி இவர் இவ்வளோ நேரம் பேசுகிறாரே, முகம் சுளிக்கலை, கோவப்படலை, எரிச்சலாகல, நிதானமாக அதே ஒரு இயல்பான ஒரு புன்னகையோடு அவர் பேசுகிறத கேட்டுட்டு தான் இருந்தார். நம்ம நிறையா பேருக்கு இந்த பொறுமை இருக்காது. இந்த பொறுமை என்பது ஞானிகளோட ஒரு தனித்துவம்னு நம்ம சொல்லிக்கலாம். அது முதல் விஷயம். ரெண்டாவது என்னன்னா, நமக்குள்ளார அவ்வளோ அறிவாற்றல் வளர்க்குற விஷயங்கள் இருக்குது. தினம் தினம் வாட்ஸ்அப் பார்க்குறோம், ட்விட்டர், அது இதுன்னு எத்தனையோ விஷயங்கள் பார்க்குறோம். ஒன்று ஒன்று உள்ளுக்கு போய்கிட்டே இருக்கு. அது நம்மளுக்கு தேவையா இல்லைன்னா கூட நம்ம யோசிக்கிறது இல்லை, ஆனால் உள்ளுக்கு போய்கிட்டே இருக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில் இந்த பிரபஞ்ச சக்தி ஞானிகளை அனுப்பிக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் அவங்களோட சொல் நமக்குள்ளார வந்து சேராததுக்கான காரணம் இதுதான். நம்ம ரொம்பி வலிஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது அவங்களோட சொல் எப்படி நமக்குள்ளார சேரும்? இப்போ நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா, நமக்குள்ளார தேவையில்லாததை முத வெளியே தூக்கி போடணும். இது எனக்கு தேவையில்லை, இது எனக்கு தேவையில்லை, தேவையில்லைன்னு உங்க நமக்குள்ளார சொல்லும் போதே அது வெளியே போயிடும். தனியாக அதுக்குன்னு நம்ம எதுவும் செய்ய வேண்டாம். அதுக்கு பிறகு நம்ம அமைதியாக உட்காந்து நம்ம உள் சிந்தனைகளை பார்க்க பார்க்க கொஞ்சம் கொஞ்சமாக அதுவும் குறைஞ்சிரும். இது குறைய குறைய தான் இந்த ஞானிகளோட சொற்கள் நம்முள்ளார புகுந்து நம்மளை வளர்க்க முடியும். அதனால் நம்மளை நம்ம மொத தேவையற்றதை வெளியே தூக்கி போட்டு நம்மளை காலி பண்ணுவோம். அதற்கு பிறகு நமக்கான வளர்ச்சிக்கான சொற்கள் நமக்கு கண்டிப்பாக பிரபஞ்சம் கொண்டாந்து சேர்க்கும். அதற்கு உங்களை வாழ்த்துகிறேன். நல்ல செய்திகள் வந்து சேரட்டும். வாழ்க்கை இனிமையாக ஆனந்தமாக வளரட்டும். நன்றி.